என் தங்கப்பிள்ளையே, தை அமாவாசையின் திருவோணத்தினுடைய இந்த பொன்னான புதன் கிழமையில் நீ எதிர்பார்த்த நிகழ்வொன்றை உனக்கு நடத்தி கொடுக்க உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என்னை ஒரு முறை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாயானால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து சென்று விடுவேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த விஷயம் இன்று நடந்து விடாதா, நாளை நடந்து விடாதா என்று சொல்லி ஏக்கம் கொண்டு தவித்திருந்தாய் அல்லவா? அதனை நான் உனக்கு இன்றே நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனது யோசிக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி எப்பொழுதுமே உண்மையான பதிலை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நாம் எதிர்பார்ப்புகள் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கை நமக்கென கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கொடுக்கும் பொழுது அதை ஒரு நாளும் வேண்டாம் என்று நாம் சொல்லிவிட முடியாது. வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காத பொழுது நமக்கென ஒரு சில விஷயங்கள் நம்மை தேடி வரும் பொழுது அதனை மறுக்காமல் என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன் கண் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நொடியில் ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை காண்பிப்பதற்காகத்தான் என்பதனை உணர்ந்து கொள். வெற்றி என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஒவ்வொருவரினுடைய உழைப்பும் ஒவ்வொருவரினுடைய திறமையும் அதை அவர்களுக்கு பெற்று கொடுக்கும். அதுபோலத்தான் இன்று உன்னுடைய திறமைகளை நான் கண்டு கொண்டேன். நீ என்னவாக இருக்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அப்படி இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் வராமல் உனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் சறுக்கி விழுந்தாலும், எந்த இடத்தில் நமக்கு நடப்பதையெல்லாம் நாம் கண்டு கொள்ளாமல் விட்டாலும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்று நான் பல முறை சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு நிரந்தரமாக்கி கொடுக்க நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த எப்பொழுதுமே உன்னை தேடி வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொடுக்க வேண்டும். நான் இருக்கின்ற இல்லம் கலகலவென எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அம்மா அங்கே தங்கி இருப்பேன் என்பதும் நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. நான் சொன்ன இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற மகிழ்ச்சி என்று இது எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை நிலையாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று இந்த வாழ்க்கையில் எடுக்கின்ற முடிவுகள் சில நேரங்களில் நல்லதை நடத்தும், சில நேரங்களில் அதுவே உனக்கு எதிராக மாறிவிடும். அதனால் எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நோக்கி பயணிப்பதாக இருந்தாலும், உனக்கென உன் அம்மா நான் இருந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நாட்களில் எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். எந்த நொடியிலும் இங்கு மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. உனக்கான வாழ்க்கையில் உனக்கான ஆட்டங்களை நான் சரி செய்து கொடுக்கின்றேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நன்றாக உணர்ந்து வைத்திருக்கும் பொழுது இதையெல்லாம் கொடுப்பது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. அதனால் அம்மா கொடுப்பாளோ மாட்டாளோ என்கின்ற கவலையோடு நீ பார்த்திடாதே. நான் தருவதை சரியாகவும் தரமாகவும் உனக்கு கொடுப்பேன் என்பது உன் மனதில் இருக்கட்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியலாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதனை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து அது மாறுபடும். தேவையில்லாது எந்த ஒரு செயலையும் நீ மனம் ஒன்றாக இல்லை, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி நீ எப்பொழுதுமே தலையிட நினைக்காதே. அடுத்தவர்கள் வாழ்க்கைக்குள் நாம் தலையிடுவது பிரச்சனைகளை மேலும் மேலும் பெரிதாக்குமே தவிர ஒரு பொழுதும் இந்த பிரச்சனைகளை முடித்து வைக்காது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயம் இன்றாவது நடந்து விடாதா, இன்றாவது நமக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்து விடாதா என்று சொல்லி சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது.
எந்த விஷயத்தினாலும் நீ மனமுடைந்து காணப்படாதே. எந்த துன்பங்களினாலும் என் பிள்ளை சட்டென்று வாழ்க்கையை வெறுத்துவிட்ட நிலைக்கு சென்று விடாதே. எல்லா துன்பங்களும் எல்லா சோதனைகளும் எல்லா விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் கொடுத்திருக்கிறது. உனக்கு கொடுத்த அரவணைப்பு போல இந்த வாழ்க்கை வேறு எதற்கும் கொடுத்தது கிடையாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மட்டுமல்ல வேலை. பல நல்ல விஷயங்களை இவர்கள் வாய்க்குள் நிச்சயமாக திணிக்க வேண்டும். பல நல்ல விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ தெளிவாக ஏற்றிவிட வேண்டும். ஏனென்றால் இதுவெல்லாம் கட்டாயமாக உனக்கு சொல்லிக் கொடுத்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு தெரிய வருகின்றது. இல்லை என்றால் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நீ கோட்டை விட்டு விடுகின்றாய். வெற்றி உன் கைக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது நீ தொலைத்த நாட்கள் ஏராளம். வெற்றி உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் உன்னை தேடி வந்த பொழுது நீ அதற்காக அடைந்த மகிழ்ச்சி ஏராளம். ஆனால் தொடர்ச்சியாக இவையெல்லாம் நடக்க வேண்டுமே என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? அதற்குத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன், எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இதையெல்லாம் பற்றி தேவையில்லாமல் நினைக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. எது உன்னுடைய வாழ்க்கைக்கான உன்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றதோ, எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை மட்டுமே நோக்கியதாக உன் பயணம் இருக்கட்டும். தேவையில்லாத சிந்தனைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழித்துவிடும். தேவையில்லாத சிந்தனைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களை எல்லாம் உன்னை விட்டு நீக்கி கொடுத்துவிடும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நீ மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னால் எல்லாவற்றையுமே சர்வ நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உனக்கு சில நேரங்களில் உணர்த்துகின்ற பல நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் உனக்கு நீ கேட்டிராத விஷயங்களை கூட உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என் பிள்ளையே, எந்த நாளுமே நமக்கான நாள்தான் என்று நீ உணர வேண்டும். தேவையில்லாமல் நீ யோசிக்கின்ற விஷயங்கள், தேவையில்லாமல் நீ நினைக்கின்ற விஷயங்கள் தான் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறாரா, அப்படியா என்று கேட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று விடு. அதுதான் உனக்கு நல்லது. இதையெல்லாம் விடுத்து தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற விஷயங்களினால் உனக்கு ஏதாவது ஒரு பதில் நல்லபடியாக கிடைக்கும். ஏதாவது ஒரு பதில் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ காத்திருந்ததும் சரி, உன் வாழ்க்கையில் இன்று நடக்கப் போவதும் சரி, சர்வ நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றது. நல்ல நேரத்தை நாம் எதிர்நோக்குகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் நமக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்த மாத்திரத்தில் உன்னால் எதையும் பெற முடியாமல் போய்விட்டதே என்று எண்ணி வருத்தப்படாதே. இதைவிட அதிகமான சந்தோஷத்தை நான் பார்க்க போகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் என்ன நினைத்தாலும் நீ வெற்றியை பெறு. உன் வெற்றியை மனநிறைவோடு தொடு. எப்பொழுதும் போல நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை நிரந்தரமாக உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்தில் நீ தடுமாறி விழுந்தாலும் அந்த இடத்தில் நான் உன்னை கை தூக்கி விட்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. யார் உன் வாழ்க்கையில் இருந்தார்கள், யார் உன்னை விட்டு நகர்ந்து செல்கிறார்கள் என்பது எல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிதலில் இருக்க வேண்டும். நான் சொல்கின்ற விஷயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன் பக்கம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்று அர்த்தம். உன் பக்கம் இருக்கின்ற தவறை நீ சரி செய்ய வேண்டும் என்று அர்த்தம். என் குழந்தையே, தவறு உன் வசமாகும் பொழுது உன்னுடைய துணை அவன் அருகில் இருக்க முடியவில்லை என்று எண்ணி பலர் வருத்தப்படுவது உண்டு. வாழ்க்கையில் துணையின் பிரிவை தாங்க முடியாமல் கூட வேதனைப்படுகின்றவர்கள் இங்கு ஏராளம். உண்மையான அன்பை மீண்டும் உன்னை தேடி வர வைக்கிறேன்.
பொய்யான அன்பானால் நான் உன்னிடத்தில் கேட்காமலேயே உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி விடுவேன். அதனால் எப்பேற்பட்ட உறவாகவே இருக்கட்டும், எந்த தவறும் உன்னிடத்தில் இல்லாத பொழுது உன்னை குற்றம் சுமத்திவிட்டு அதை வெளியேறுகிறது என்றால் எக்காரணத்தை கொண்டும் அது உனக்கு நடந்து விடுவதில்லை என்பதனை புரிந்து கொள். என்ன நடக்காது, ஏன் நடக்காது என்று யோசிக்கிற பிள்ளை, வாழ்க்கையில் இது போன்ற துணையுடன் நாம் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடந்தேறும். சட்டென்று மனதை விட்டு விடாதே. விட்டு சென்றால் உனக்கென்ன என் குழந்தையே? உன்னுடைய சொந்த முயற்சியினால் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ இவர்களால் எந்த பலனையும் அடைந்தாய் என்று யாராலும் கை நீட்டி உன்னை சொல்லிவிட முடியாது. உன்னுடைய சொந்த உழைப்பினாலும் உன்னுடைய முயற்சியினாலும் நீ முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது உன்னோடு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒருவருக்கு கொடுத்து வைக்கவில்லை என்று தானே சொல்ல வேண்டும். உன்னை விட்டு செல்கின்றவர்களை எப்பொழுதும் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. உன்னோடு இருந்து உனக்கு நன்மைகளை கொடுக்கின்றவர் இவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னை விட்டுவிட ஒரு நொடி பொழுதிலும் நினைத்தது கிடையாது. ஆனால் சரியில்லை எனும் பொழுது அது உன்னை விட்டு செல்லும். ஆனாலும் என் குழந்தையே, இதையெல்லாம் தாண்டிய நீ ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி வைத்திருந்தாயானால் அதற்குள்ளாக தெய்வத்தினுடைய ஆட்டம் உனக்கு நிச்சயமாக அரங்கேறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை என்றும் என்றென்றும் வெற்றியினை மட்டுமே நோக்கி பயணிக்கும்படி நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தினை நினைத்து இனிமேலாவது மனமகிழ்ச்சியோடு இரு. வெற்றி விடியல் உனக்கு சொந்தமானது என்று நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் உன் தாயானவள் என்னுடைய வாயினால் அதை கேட்கும் பொழுது உன் மனதிற்கு மேலும் தெம்பு பிறந்து விடும் அல்லவா? மேலும் மேலும் எதையாவது ஒரு விஷயத்தை நினைத்து மனதை வருத்தி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் மாறிய பல ஆட்டங்கள் உண்டு. அதுபோல சட்டென்று நினைத்திராத மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.